Ragi குழந்தைகளுக்கு நல்லது. சின்ன குழந்தை, பெண் குழந்தை, பதினஞ்சு வயசு, இப்பதான் பருவம் எய்தி இருக்கிற பொண்ணு, அவளுக்கு கேழ்வரகு கொடுங்க. கால்சியம் இருக்கு, அயன் இருக்கு, ஃபினால்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து என்னன்னா ஒரு நலப்பழக்கம் மட்டும்தான் இருக்க முடியும்.
கேழ்வரகு குழிப்பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு கப் கேழ்வரகு, முக்கால் கப் பச்சரிசி, முக்கால் கப் இட்லி அரிசி, கால் கப் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூணு மணி நேரம் கழிச்சு இது கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு பார்த்தீங்கன்னா அரை உப்பாக சேர்த்துருக்கிறேன். இதில் இனிப்பு பண்ணுறனால அரை உப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த மாவில் இனிப்பு பணியாரமும் பண்ணுறனால இதை கெட்டி ஆட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரத்தை நல்லா புளிச்சிருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கேரட் சேர்த்து வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஆறுனதுக்கப்புறம் மாவில் கலந்துக்கோங்க. மாவு கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறேன். இப்போ தாளிப்பை இதோட சேர்த்து நல்லா கலந்துட்டு குழிப்பணியாக சுட்டெடுக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகமாக எண்ணெய் இழுக்காது. ஊற்றின எண்ணெய் பார்த்தீங்கன்னா அதிலே தான் இருக்கும். அடுத்த வாட்டி ஊற்றும் போது கூட நீங்கள் எண்ணெய் இல்லாமல் ஊற்றி எடுத்துக்கலாம். கேழ்வரக மாவாக சேர்க்கிறத விட இந்த மாதிரி முழு தானியமாக சேர்க்கும் போது அதில் உள்ள நார்ச்சத்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.